அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாள் அதிசூட்சமமான ரகசியமான ஒரு நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இதை நீங்க தலகாணி கடியில வச்சு தூங்கினாலே போதும், நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுலேயே உங்க வாழ்க்கை மேஜிக் போல மாறும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு சனிக்கிழமை. இது பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயர் மற்றும் சனி பகவானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஆடி மாசத்தோட பௌர்ணமி இருக்கு. ஆவணி அவிட்டமும் ஹயக்ரீவர் ஜெயந்தியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பு இன்னைக்கு நமக்கு இருக்கு. இதுவரைக்கும் வேற எந்த சேனல்லையும் இத பத்தி உங்களுக்கு சொல்லிருக்க மாட்டாங்க. நம்ம சேனல்லையே இத பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். பொதுவா இன்னைக்கு நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி எயிட் நைன் செவன், அது மட்டும் இல்லாம செவன் எயிட் சிக்ஸ்ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இத பத்தின தெளிவான விளக்கத்தையும் ஏற்கனவே சொல்லியிருக்கக்கூடிய வீடியோல சொல்லியிருக்கேன். அடுத்ததா இதுவரைக்கும் யாருமே சொல்லாத அந்த அற்புதமான சேர்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி ஒன்பது மாசம் எட்டாவது மாசம் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுல இருக்கக்கூடிய ஒன்பது எட்டு ரெண்டு ரெண்டு அஞ்சு இந்த எல்லா நம்பரையும் ஆட் பண்ணா இருபத்தி ஆறுங்கிற நம்பர் நமக்கு வரும். இந்த இருபத்தாறுங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை எட்டு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சனிக்கிழமை சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள், சனி பகவானுக்குரிய நம்பரும் எட்டு. அதே மாதிரி நேத்து நமக்கு எட்டு எட்டு போர்ட்டல், அதாவது லயன்ஸ் கேட் போர்ட்டல் இருந்தது உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த லயன்ஸ் கேட் போர்ட்டல் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்குமே நமக்கு இருக்கு. அந்த வகையில இந்த லயன்ஸ் கேட் போர்ட்டல்ல வரக்கூடிய எட்டு எட்டுங்கிற இந்த சேர்க்கை இன்னமுமே விசேஷமானது. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நீங்க எளிமையான ஏதாவது ஒரு பரிகாரத்தை செஞ்சா கூட உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நிறைய பேரு என்னோட வேண்டுதல் நிறைவேற மாட்டேங்குது, நான் எவ்வளவோ பரிகாரங்களை செஞ்சாலும் எனக்கு பலன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க. இப்படி இருக்கிறவங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதல் நிறைவேறதுக்கு இந்த நாளை தவற விடாதீங்க. ஏன்னா ஒரு சில சூட்சமமான நாட்கள்ல நேரத்துல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு உடனடியா நமக்கு பலன் கிடைக்கும். அந்த நாளோட அந்த நேரத்தோட சக்தியே நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழிய நமக்கு காமிக்கும். அந்த வகையில இந்த நாளை மறந்துட்டு கூட தவற விட்டுறாதீங்க.
இந்த நாள்ல நமக்கு ஆடி மாசத்தோட சோடசக்கலை நேரமும் இருக்கு. இந்த சோடசக்கலை நேரத்துக்கான வீடியோவும் ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த சோடசக்கலை நேரத்துல இந்த படத்தை பார்த்து இதை மட்டும் நீங்க சொன்னாலே போதும், எவ்வளவு பணம் கேட்டாலும் கிடைக்கும்னு அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அதிசூட்சமமான ரகசிய நாள்ல பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமா நீங்க மாறுறதுக்கு இந்த நம்பரை மட்டும் சொன்னாலே போதும்னு சொல்லி எல்லாருமே செய்யக்கூடிய வகையில எளிமையான ஒரு பரிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பணம்னு மட்டும் இல்லாம மற்ற வேண்டுதல்கள் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுக்கு எந்த ஒரு வேண்டுதலா இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல செஞ்சு பாருங்க. அதே மாதிரி முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். உங்களுக்கு ரெண்டு மூணு வேண்டுதல்கள் இருக்குன்னா உங்க வீட்டுல உங்க கணவரையோ அம்மாவையோ அப்பாவையோ இன்னொரு வேண்டுதலுக்காக நீங்க செய்ய சொல்லி சொல்லுங்க. ஒருத்தர் ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பிரியாணி இலை தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் கம்மியா இருக்கிற மாதிரி பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அடுத்ததா இந்த பிரியாணி இலையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதல்கள் இருக்கிறவங்க கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவையும், மற்ற வேண்டுதல்கள் இருக்கிறவங்க ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவையும் பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப தூங்குறீங்களோ அப்ப செய்யுங்க. மற்ற வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அப்படியே நீங்க தூங்குறதுக்கு பாருங்க. இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே நாம தூங்கும் போது இந்த பரிகாரம் நம்ம ஆழ் மனசுல வேலை செய்யும். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை மாற்றி அமைக்கும். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கும் அதுதான் புரியும். அந்த வகையில நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை எந்த விதமான குழப்பமும் சந்தேகமும் இல்லாம உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கோங்க.
அதாவது இந்த பரிகாரம் செஞ்சா பலன் கிடைக்குமா, எவ்வளவோ செஞ்சுட்டோமே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு என்ன தேவைங்கிறதையும் தெளிவா குழப்பம் இல்லாம யோசிச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்களுக்கு வேலை வேணும்னா உங்க மனசுக்கு பிடிச்ச வேலை எதவோ அதை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய வேலையில எவ்வளவு சம்பளம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை கூட உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு பணம் வேணும்னா எவ்வளவு பணம் எத்தனை நாட்களுக்குள்ள வேணுமோ அது நியாயமான முறையில இருக்கணும். இத உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. இப்படி உங்க வேண்டுதலை உங்க மனசுக்குள்ள நிலைநிறுத்திக்கிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்க வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி உங்க வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில எழுதிக்கோங்க. கடன் இருந்தாலும் சரி, நீங்க பணம்னு சொல்லி எழுதுங்க. நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியம், அப்படி இல்லைன்னா ஹெல்த்னு கூட எழுதலாம். இந்த மாதிரி வேலை, திருமணம், குழந்தை, இப்படி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரே வார்த்தையில எழுதிட்டு அதுக்கு கீழே ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ங்கிற மாஸ்டர் ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இந்த ஏஞ்சல் நம்பர் பெருமாளுக்கு உகந்தது. இந்த ஏஞ்சல் நம்பரை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதினதுக்கு அப்புறமா இதுக்கு வெளியில ஒரு முக்கோணத்தை இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரியே போட்டுக்கோங்க. அதாவது பிரியாணி இலையில உங்க வேண்டுதலையும் ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ங்கிற நம்பரும் முக்கோணத்துக்குள்ள இருக்கணும். இந்த முக்கோணம் பிரபஞ்ச பேராற்றலை நேரடியா உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அதுலயும் இந்த நாள்ல இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தி அளவில்லாததுன்னே சொல்லலாம். சரி, இந்த மாதிரி எழுதினதுக்கு அப்புறமா இந்த பிரியாணி இலைய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்த்தா கூட போதுமானது. இதுக்கப்புறமா இந்த பிரியாணி இலைய நீங்க தூங்கக்கூடிய இடத்துல தலகாணி கடியில வச்சு தூங்குங்க. தலகாணி வச்சு தூங்கக்கூடிய பழக்கம் இல்லைன்னு சொல்றவங்க தலைக்கடியில இந்த பிரியாணி இலை வர்ற மாதிரி பாத்துக்கோங்க. நாளைக்கு இந்த பிரியாணி இலைய என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒண்ணு, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில நேரத்துல, அப்படி இல்லைன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல இந்த பிரியாணி இலைய உங்க வீட்டுல ஹால்ல உட்கார்ந்து எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில நீங்க ஊதி விட்டுட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றிய சொல்லுங்க. இப்படி நன்றிய சொல்லும் போது உங்க வேண்டுதல் நிறைவேறிட்டா எந்த அளவுக்கு நன்றிய சொல்லுவீங்களோ, எந்த அளவுக்கு சந்தோஷமான மனநிலையில இருப்பீங்களோ, அந்த சந்தோஷமான மனநிலையில இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றிய சொல்லி இந்த சாம்பலை ஊதி விடுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்றீங்களோ அந்த அளவுக்கு மேஜிக் போல உங்களுக்கு பலன் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.